சிவாய நம. வான்மீகரின் ஞானம். கற்றுவார் பெருநூலை பார்த்து பார்த்து கூடி பாருலகத்தில் சிற்சில்லோர்கள் தெற்றுவார் அவர் பிழைக்க அநேக வேடம் தேகத்தில் அணிந்து கொண்டு திரிகுவார்கள். பற்றுவார் குருக்கள் என்பார் சீடர் என்பார் பையவே தீட்சை வைப்பார் தீமை என்பார் கத்துவார் திருமூர்த்தி தாமே என்று காரணத்தை அறியாத கசடர்தானே. அதற்கு பொருள் வந்து, பலர் உலகில் பிழைப்பு நடத்துவதற்காக பல வேடம் போடுவார்கள், பல சின்னங்களை உடலில் அணிவார்கள், தன்னை குரு என்று சொல்லுவார்கள், சீடன் என்றும் சொல்லுவார்கள், மக்களுக்கு தீட்சை செய்கிறேன் என்பார்கள், தானே அந்த சிவன் என்று சொல்லுவார்கள், காட்டில் திரிவார்கள். எல்லாவற்றுக்கும் காரணமான இறைவனை அறியாமல் இறைவனை பெயரை கூப்பிடுவார்கள். அவர்கள் கசடர்கள், கீழ்மையானவர்கள் என்று வான்மீகர் ஐயா கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.